வணக்கம். யூடியூபில் export training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். முயற்சி திருவினையாக்கும். நான் நேற்று ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் திருப்பூர் மாநகரில் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நேரடி வகுப்பை வெற்றிமக வெற்றிகரமாக நடத்தியுள்ளேன். இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் முந்நூறு பேர் கலந்து கொண்டனர். மாபெரும் வெற்றி. திருப்புமுனை முந்நூறு பேரின் கனவுகளை நிஜமாக்கிய, ஏற்றுமதி வழியை நிஜமாக்கிய ஏற்றுமதி நேரடி பயிற்சி வகுப்பு, மெகா பயிற்சி வகுப்பு திருப்பூர் மாநகரில் மாபெரும் வெற்றி. இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும், Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறது. இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் கல்லூரி மாணவர்கள், கல்லூரி மாணவிகள், குடும்பத் தலைவிகள், விவசாயிகள், வியாபாரிகள், தொழிலதிபர்கள், ஆடிட்டர்கள், டாக்டர்கள், இன்ஜினியர்கள், வக்கீல்கள், தொழில் செய்ய ஆர்வமுள்ளவர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் என்று பொதுமக்கள் என்று முந்நூறு பேர் கலந்து கொண்டனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏற்றுமதி தொழிலில் சாதனை படைக்க முந்நூறு பேருடன் திருப்பூர் மாநகரில் நான் நடத்திய ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு பிரம்மாண்டமான மாபெரும் வெற்றி. முந்நூறு பேர் கலந்து கொண்ட இந்த ஏற்றுமதி நேரடி பயிற்சி வகுப்பில் என்னுடைய பன்முக திறமை அனைவரையும் கவர்ந்தது. இந்த மாபெரும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் வெறும் தகவல்கள் வழங்குவதை தாண்டி உலக அரங்கில் நுழைய தேவையான ஏற்றுமதி உத்திகள், லாபகரமான ஏற்றுமதி வாய்ப்புகள் பற்றிய புரிதல்களை வழங்கினேன். அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுமதி தொழிலை கற்றுக்கொள்ள முடியும் என்பதையும், ஏற்றுமதி கனவுகளை நிஜமாக்குவதற்கும் நான் நடத்திய ஏற்றுமதி நேரடி பயிற்சி வகுப்பு திருப்புமுனையாக அமைந்தது. நான் திருப்பூர் மாநகரில் நேற்று ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நடத்திய ஏற்றுமதி பயிற்சி நேரடி வகுப்பு அடுத்த தலைமுறை ஏற்றுமதியாளர்களை உருவாக்கும் பயணத்தில் முதல் படியாக இருக்கும். நான் நேற்று ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் திருப்பூர் மாநகரில் காய்கறிகள், தேங்காய், முந்திரி, ஏலக்காய், மிளகு, வேளாண் பொருட்கள், உணவுப் பொருட்கள், ஆயத்த ஆடைகள், கைத்தறி பொருட்கள், கைவினைப் பொருட்கள், தோல் பொருட்கள், சணல் பொருட்கள் ஆகிய பொருட்கள் ஏற்றுமதி செய்வது பற்றி நேரடி பயிற்சி வகுப்பு திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்தியுள்ளேன். இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் முந்நூறு பேர் கலந்து கொண்டனர். மாபெரும் வெற்றி. இந்த பயிற்சி வகுப்பு மாபெரும் வெற்றி அடைந்துள்ளது.
நான் நேற்று திருப்பூர் மாநகரில் நடத்திய ஏற்றுமதி பயிற்சி நேரடி வகுப்பில் முந்நூறு பேர் கலந்து கொண்ட பயிற்சி வகுப்பு மாபெரும் வெற்றி. முந்நூறு பேரின் கனவுகள் ஒரே இலக்கு. ஏற்றுமதி எழுச்சிக்கு வித்திட்ட வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் பயிற்சி வகுப்பை நான் நடத்தியுள்ளேன். பொதுமக்கள் ஏற்றுமதி தொழிலில் உற்சாகமாக ஆர்வம் காட்டுகிறார்கள். விடை கிடைத்தது இந்த பிரம்மாண்ட ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில். மாணவர்கள், இல்லத்தரசிகள், தொழிலதிபர்கள் என்று முந்நூறு பேர் கலந்து கொண்ட இந்த பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி தொழிலை சிறந்த முறையில் கற்றுக் கொடுத்தேன். ஆடிட்டர்கள், விவசாயிகள், வியாபாரிகள் என்று அனைவருக்கும் ஏற்றுமதி தொழில் பற்றி பல விஷயங்களையும் வழிகாட்டுதல்களையும் சிறந்த முறையில் கற்றுக் கொடுத்தேன். நான் இந்த ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்று ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் இந்த ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுக் கொடுத்தேன். காய்கறிகள், தேங்காய், முந்திரி, ஏலக்காய், மிளகு, கருவேப்பிலை வே என்று வேளாண் பொருட்கள், உணவுப் பொருட்கள், ஆடைகள், கைத்தறி பொருட்கள், கைவினைப் பொருட்கள், தோல் பொருட்கள், சணல் பொருட்கள் ஆகிய அனைத்து பொருட்களையும் ஏற்றுமதி செய்வது பற்றி நேரடி பயிற்சி வகுப்புகள் திருப்பூர் மாநகரில் நடத்தி வருகிறேன். ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளையும் நடத்தி வருகிறேன். காய்கறிகள், தேங்காய், முந்திரி, ஏலக்காய், மிளகு, கருவேப்பிலை, வேளாண் பொருட்கள், உணவுப் பொருட்கள், ஆடைகள், கைத்தறி பொருட்கள், கைவினைப் பொருட்கள், தோல் பொருட்கள், சணல் பொருட்கள் என்று அனைத்து வகையான பொருட்களையும் ஏற்றுமதி செய்வதை பற்றி அடுத்த நேரடி பயிற்சி வகுப்பு வருகிற பதினான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாநகரில் நடத்த உள்ளேன். நேரடி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளையும் கலந்து கொள்ளலாம். ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளையும் நடத்தி வருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. Website W W W dot export Ramesh dot I N. நான் இந்த பயிற்சி வகுப்பில் உலகின் சந்தை வாய்ப்புகளை அனைவருக்கும் புரிய வைத்து சொந்த ஊரில் இருந்தபடியே ஏற்றுமதி தொழிலை வெற்றிகரமாக நடத்த முடியும் என்பதற்கான தெளிவான வழிகாட்டுதல்களை கற்றுக் கொடுத்தேன். அசாத்திய கனவுகள், அபார வெற்றி. உங்கள் ஏற்றுமதி பயணத்தை திருப்பூர் மாநகரில் ஆரம்பியுங்கள். அடுத்த ஏற்றுமதி பயிற்சி நேரடி வகுப்பு வருகிற பதினான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாநகரில் நடத்த உள்ளேன்.
நீங்கள் ஏற்றுமதி தொழிலை அடியெடுத்து வைக்கவோ உங்கள் தொழிலை விரிவுபடுத்தவோ காத்திருக்கிறீர்களா? உங்கள் உள்ளூர் தயாரிப்புகளை உலக சந்தைக்கு எடுத்து செல்ல ஒரு அரிய வாய்ப்பு. வருகிற பதினான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாநகரில் நான் நடத்தவுள்ள ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் அதிக லாபம் ஈட்டக்கூடிய பொருட்களின் விவரங்களை நீங்கள் கற்கலாம். இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கற்றுக்கொள்ளும் முக்கிய ஏற்றுமதி பொருட்கள்: காய்கறிகள், தேங்காய், முந்திரி, ஏலக்காய், மிளகு, கருவேப்பிலை, தானியங்கள், எண்ணெய்கள், கீரைகள், ஆடைகள், கைத்தறி பொருட்கள், கைவினைப் பொருட்கள், தோல் பொருட்கள், சணல் பொருட்கள். இந்த பயிற்சி வகுப்பில் சர்வதேச அளவில் சந்தைப்படுத்துவது, தரக்கட்டுப்பாடுகளை பின்பற்றுவது, லாபகரமாக ஏற்றுமதி செய்வது பற்றி விளக்கமாக கற்றுக் கொடுக்க உள்ளேன். ஏற்றுமதி தொழில் குறித்த அனைத்து அத்தியாவசிய விவரங்களையும் உள்ளடக்கிய நேரடி மற்றும் ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளுக்கு பதிவு செய்யுங்கள். இந்த விரிவான பயிற்சி வகுப்புகளில் நீங்கள் கற்றுக்கொள்ள இருக்கும் முக்கிய தலைப்புகள்: ஏற்றுமதி என்றால் என்ன, அடிப்படை கருத்துக்கள், ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, படிப்படியான வழிகாட்டல், ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, சிறந்த பெயர்களை தேர்ந்தெடுக்கும் நுட்பங்கள், இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, அதிக இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, அதிக தேவையுள்ள பொருட்களின் பட்டியல், இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இலக்கு சந்தைகள் பற்றிய விவரங்கள், இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெறுவது எப்படி, ஆர்டர்கள் பெறுவதற்கான யுத்திகள், பேக்கிங் செய்வது எப்படி, சர்வதேச தரத்திற்கேற்ற பேக்கிங் முறைகள், கப்பல் விமானத்தில் ஏற்றுமதி செய்வது எப்படி, சரக்குகளை அனுப்புவதற்கான நடைமுறைகள். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு ஏற்று ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் பயிற்சி கையேடு, ஃபைல் ஃபைல் என்று பதினைந்து ஃபைல்கள், பேப்பர்ஸ் ஃபைல்கள் விளக்கமாக உள்ளன. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் பதினோரு ஆண்டுகளாக முந்திரி, ஏலக்காய், மிளகு ஆகிய பொருட்களை மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் தொடர்ந்து ஏற்றுமதி செய்து வருகிறேன். நான் பத்து ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை சென்னை, கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் சிறந்த முறையில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். நான் ஒன்பது ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பல பத்திரிகைகளில் பல கட்டுரைகளை தொடர்ந்து எழுதி வருகிறேன். அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள்.
நான் பத்து ஆண்டுகளாக ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் மூலம் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான ஏற்றுமதியாளர்களை உருவாக்கி வருகிறேன். என்னிடம் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டவர்கள் லட்சக்கணக்கான ஏற்றுமதியாளர்களாக சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்து வருகிறார். மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை தியரி பயிற்சி வகுப்புகளாக சிறந்த முறையில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கல்லூரி மாணவ மாணவிகள், குடும்பத் தலைவிகள், விவசாயிகள், வியாபாரிகள், தொழிலதிபர்கள், ஆடிட்டர்கள், டாக்டர்கள், என்ஜினியர்கள், வக்கீல்கள், தொழில் செய்ய ஆர்வமுள்ளவர்கள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் அனைவரும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பற்றிய ஆன்லைன் பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் அறிந்து கொள்ளுங்கள். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. Website W W W dot export Ramesh dot I N. இந்த வெப்சைட்டில் பல அறி விவரங்களையும் தகவல்களையும் அறிந்து கொள்ளுங்கள்.